தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் சந்நிதியில் நாம் அனைவரும் மகிழ்வோம். புதிய விடியலை தந்த இறைவனை நாம் போற்றுவோம். அவருடைய இதயத்தோடு இணைந்து நாம் மகிழ்ந்து ஆராதிப்போம். வண்ண வண்ண மலர்கள் மகிழ்ந்து பாடும் இந்நேரத்தில் நம் எண்ணங்கள், சிந்தனைகள், சங்கீதங்கள் பாட, இன்ப சுகராகங்கள் மீட்டிட, அவர் செய்த நன்மைகள், நமது வாழ்வின் விடியல்கள் அனைத்தையும் போற்றி புகழ்ந்து பாடுவோம். காலங்கள் கடந்து போகையில் அவருடைய கனிவான அருள் நம்மை வழிநடத்த, நம் தேவைகள் மாறிக்கொண்டே இருந்தாலும் அனைத்தையும் குறைதீராமல் தீர்த்து கொண்டிருக்கும் அவரது அனைத்து அற்புதங்களுக்கும் நமது ஆயுட்காலங்கள் அவரது அன்பினில் வாழ நம் இதயத்தில் தங்கிட இக்காலை வேளையில் வேண்டுவோம். பெற்ற வாழ்வுக்கும் இன்று பெறப்போகின்ற வாழ்வுக்கும் நன்றி கூறி தொடர்ந்து இறையாசீர் நம்மிலும் நம் குடும்பத்தாரிலும் நம் உடன் பிறந்தோரிலும் கிடைக்கப்பெறவும் ஜெப உதவி கேட்டுக்கொண்டோர், ஜெபிக்கின்றோம் என்று வாக்கு கொடுத்தோர் அனைவரையும், அனைத்து கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும், குறிப்பாக அந்தோணியாரின் பக்தியுள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் தேவையான ஆசீர் வேண்டி நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். திருப்பாடல் அறுபத்தி ஏழு. கடவுளே, அனைத்துலகோரே, கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை! உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனிக் குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர். உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரையே மானிடரிடையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்குரியவர்.
கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர் நடந்து கடந்தார். அங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம், நாமும் கடந்து வந்தோம். அவர் தமது வலிமையால் என்றென்றும் அரசாள்கின்றார். அவர் தம் கண்கள் வேற்றினத்தாரை கவனித்து வருகின்றன. கலகம் செய்வோர் அவருக்கு எதிராய் தலை தூக்காதிருப்பார்களாக. மக்கள் இனங்களே, நம் கடவுளை போற்றுங்கள். அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்கச் செய்யுங்கள். நம்மை உயிர் வாழச் செய்தவர் அவரே. கடவுளே, எங்களை ஆய்ந்து வெள்ளியை புடமிடுவது போல் புடமிட்டீர். கண்ணியில் எங்களை விழும்படி செய்தீர். மனிதரை எங்கள் தலைகள் மீது நடந்து போகச் செய்தீர். எரிபலியுடன் உமது இல்லத்தினுள் செல்வேன். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே அனைவரும் வாரீர், கேளீர். அவர் நமக்கு செய்ததை எடுத்துரைப்போம். அவரிடம் மன்றாட நம் வாய் ஆண்டவரை ஏத்தி போற்றிடுவோம். நம் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்ந்திரு வளர் வளர்த்திருந்தோமானால் அவற்றை அகற்றிடுவோம். உண்மையில் கடவுள் நமக்கு செவி கொடுத்தார். நம் விண்ணப்ப குரலை உற்று கேட்பார். நம் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை நம்மிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மன்றாட்டுக்கள். இறைவா, நீர்தாமே இந்த காலை வேளையில் உம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து உம் அருட்கரத்தால் நிரப்பி வழிநடத்த இறைவா உம்மிடம் மன்றாடுகிறோம். இறைவா, எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் அனைவரையும் ஆசீர்வதித்து ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்குரிய வரத்தை தந்தருளும். இறைவா, இளைஞர்கள், இளம் பெண்கள் தங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து திட்டமிட்டு செவ்வனே செய் செயல்படுத்திட நல்ல பிள்ளைகளாக வாழ்ந்திட அருள் தர உம்மிடம் வேண்டுகிறோம். குழந்தைகள், படிக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆன்மீக காரியங்களிலும் கிறிஸ்துவ மதிப்பீடுகளிலும் சிறந்த பிள்ளைகளாக வாழ வரம் வேண்டி இறைவா உம்மிடம் மன்றாடுகிறோம். தொடர்ந்து நீர்தாமே எம்மோடு கூட எந்நாளும் இருந்து எங்களை வழிநடத்திட நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும்.
பேரன்பும் ஆதரவும் நிறைந்த எம் பரம தந்தையே இறைவா, இக்காலை வேளையில் உமது அருளாசிரால் எங்களை நிரப்பியருள வேண்டுகிறோம். தொடர்ந்து உமது அன்பும் ஆசீரும் எங்களோடு கூட இருந்து எம்மை வழிநடத்திடவும், உமக்கேற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்திடவும், இருக்கின்ற இடங்களில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுக்கும் பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்திடவும் வரமருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதை இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியின் பிள்ளைகளாக நாம் வாழ இன்று பிறந்த நாள் நாம விழா, திருமண நாள் விழாவை கொண்டாடுவோருக்கு அன்னையின் ஆசீர் கிடைக்கப்பெற வரம் வேண்டி, குறிப்பாக இந்த மழைக்காலங்களில் நோயினால் கஷ்டப்படுகின்ற ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஆறுதலை தந்து வழிநடத்திட வேண்டிக் கொள்வோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. உவர் நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உன்னை அலைக்கடல் அலைந்து ஓய்கின்ற வரையில், அலைக்கடல் அலைந்து ஓய்கின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உன்னை, தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றிய உன்னை, திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில், திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசை முழங்கியே பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இறைவா உமக்கு நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.